Praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட ஒரு நல்ல கிறிஸ்தவனாய் வாழ்வதற்கு வேண்டிய நான்கு காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு அநேக முறைகளை நாம் கை கொள்ளுகிறோம். ஒரு நல்ல கிறிஸ்தவனாய் வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்கிறோம். ஆனால் நாம் செய்கிற முயற்சி தோல்வி அடைகிறது. என்ன காரணம்? முதலாவது, நீங்க உங்களுடைய பலகீனத்தை நீங்க ஒத்துக்கொள்ளணும். சில நேரத்தில் நான் சிலரை பார்த்துருக்கிறேன், ஆவிக்குரிய வளர்ச்சி அடைந்திருப்பார்கள். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பலவீனங்களை அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், அவர்கள் பெரிதாய் எடுத்துக்கொள்வதில்லை. Glory to God. So நீங்கள் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளணும். நான் ஏதோ ஒரு காரியத்தில் நான் வீக்காக இருக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பது பத்து ஆகிய வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என்னுடைய பலன் பூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும்போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. பவுல் என்ன சொல்லுகிறார்? என்னுடைய பலவீனத்தை குறித்து நான் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன். காரணம் என்ன? நம்முடைய பலவீனத்தில் அவர் உதவி செய்கிறாருங்க. நம்முடைய பலகீனத்திற்கு we need God. அப்ப நம்ம என்ன செய்யணும்? உங்களுடைய பலகீனத்தை நீங்க ஒத்துக்கொள்ளுகிறது மாத்திரமல்ல, ஆண்டவரே நான் இந்த இடத்துல பலகீனமா இருக்கிறேன், ஆனாலும் வேதம் சொல்லுகிறது நான் பலமுள்ளவனாய் இருக்கிறேன். காரணம், என்னுடைய பலகீனத்தை நான் அறிக்கை செய்வது நிமித்தம் நான் உங்க பலனை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். Glory to God. அப்ப நீங்க கட்டாயம் ஒரு காரியத்தை செய்யணும். முதல்ல உங்க பலகீனத்தை நீங்க அறிக்கை செய்யணும். அப்போ அப்படி செய்யும் பொழுது தேவ பலனை நீங்கள் என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது, ப்ரொடெக்ட் பிரைவேட் ப்ரேயர். உங்க வாழ்க்கையில ஒரு தனிப்பட்ட ஜெபம் இருக்கணுங்க. அந்த தனிப்பட்ட ஜெபம் எப்படி இருக்கணும் தெரியுமா? பாதுகாப்பான ஜெபமா இருக்கணும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, நீயோ ஜெபம் பண்ணும்போது எங்க போ? உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்திலிருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்திலே பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். Glory to God. ஆண்டவர் எங்க போக சொல்றாரு? ஒரு பிரைவேட் அறைக்குள்ள போ. உன்னுடைய ஜெபம் ஒரு தனிப்பட்ட ஜெபமா இருக்கட்டும். ஒரு பாதுகாப்பான இடத்துல இருந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. அந்த ஜெபத்திற்கு ஒரு சின்சியாரிட்டியான ஒரு ஜெப நேரமாய் மாத்துங்க. அந்த ஜெபத்துல நீங்க யாரை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னா தேவனை அறிந்து கொள்ள முடியும். தேவன் எப்படிப்பட்டவர் என்றும் அவர் என்ன செய்கிறார், என்ன செய்திருக்கிறார் என்பதையும் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க அறிந்து கொள்ள முடியும். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் அநேக நேரத்தில் சபையில் ஜெபிக்கிறோம், கூடி ஜெபிக்கிறோம், வீடுகளில் ஜெபிக்கிறோம். ஆனால் தனிப்பட்ட நேரத்தை நாம் தேவனோடு செலவிடுவது கிடையாது. நீங்க தனிப்பட்ட நேரத்துல நீ தேவனோடு நேரத்தை செலவிடும் பொழுதுதான் ஆண்டவர் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு போதிப்பார். யாக்கோபு எல்லாவற்றையும் இழந்துட்டாங்க. இனி என்ன செய்வதுன்னு தெரியல. அவன் என்ன செய்தான்? வேதம் சொல்லுகிறது, அவன் தனித்து இருந்து ஜெபம் பண்ணினான். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீ இந்த இடத்துல இருக்காத, நான் உனக்கு தரிசனமான இடத்திற்கு நீ கடந்து போ என்கிற தேவ சத்தத்தை அவன் கேட்டான். எனக்கு அன்பானவர்களே, நீங்க தனிப்பட்ட ஒரு ஜெபத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பின்பற்றுவீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில வருகிற நெருக்கத்தையும் உங்க வாழ்க்கையில வருகிறதான போராட்டங்களையும் உங்கள் வாழ்க்கையில் வருகிற எதிர்மறையாய் வருகிற சவால்களை உங்களால ஜெயிக்க முடியும். நீங்க தேவனோடு கூட வைத்து கொள்ளுகிற அந்த தனிப்பட்ட உறவு தாங்க தேவ சத்தத்தை கேட்க முடியும்.
அந்த தனிப்பட்ட உறவுல தான் தேவனை அறிந்து கொள்வது மாத்திரமல்ல, தேவனால் எனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்வார் என்கிற ஒரு நம்பிக்கையை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். Glory to God. கொஞ்சம் பலம் இருந்தா போதுங்க. கொஞ்ச நேரம் ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் ஒரு நீண்ட நேரத்தை நான் சொல்லலை. கொஞ்ச நேரம் தேவனோடு கூட அந்த உறவை நீங்க வைத்துட்டீங்க அப்படின்னா அது என்ன செய்யும் தெரியுமா? தேவனை அறிந்து கொள்ள செய்யும். Glory to God. அப்போ நீங்க தனிப்பட்ட ரீதியில ஜெபிக்கிற ஜெபந்தான் உங்களுடைய வாழ்க்கையை பலப்படுத்த முடியும், அல்லது தேவனால் உங்களுக்கு உங்க சூழ்நிலையில உதவி செய்ய முடியும். மறந்துடாதீங்க. மூன்றாவது, தேவனுடைய வார்த்தையை நீங்கள் வாசிக்கணும். Study God's word. தேவனுடைய வார்த்தைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழு ஆகிய வசனங்களை வாசிக்கும் பொழுது, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியை செய்ய தகுதி உள்ளவனாக இருக்கும்படி அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர் திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாயிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதம் தேவ ஆவியால் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தேவனுடைய வார்த்தையை நீங்கள் வாசிக்கும் பொழுது, இந்த தேவனுடைய வார்த்தையை நீங்கள் படிக்கும்போது அது என்ன செய்கிறது? நீங்க எந்த ஒரு நற்கிரியைகளை செய்வதற்கு உங்களை தேறினவனாய் நிற்க செய்யும். அந்த காரியத்தில் நீங்க தோல்வி அடைய மாட்டீங்க. வேதம் சொல்லுகிறது, தேறினவனாய் நிறுத்துகிறது மாத்திரமல்ல, அந்த காரியத்தை செய்வதற்கு உங்களை தகுதி உள்ளவனாய் மாற்றுவது தேவ வார்த்தை. இன்றைக்கு அநேக கம்பெனியில் வேலை செய்கிற நபர்கள் அந்த வேலையை செய்வதற்கு தகுதி இல்லாததுனால அவர்கள் அந்த வேலையிலிருந்து வெளியேற்றப்படுவதை இன்றைக்கு அநேக இடங்களில் நடக்கிறது. காரணம் என்ன? அந்த வேலையை செய்வதற்கு வேண்டிய தகுதி இல்லை. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, தேவனுடைய வார்த்தையை நீ வாசிக்கும் பொழுது தேவனுடைய ஞானம் உனக்குள் வெளிப்படும். இந்த தேவ ஞானம் என்ன செய்யும் தெரியுமா? உங்களை கரெக்ட் பண்ணும். உங்கள் அந்த வேலையை செய்வதற்கு உங்களை தகுதிப்படுத்தும். யோசேப்பை கவனித்து பாருங்க. எங்க சிறைச்சாலையில் இருக்கிறாங்க, ஒரு கடினமான சூழ்நிலை. ஆனாலும் தேவ வார்த்தையை அவன் பிடித்து கொண்டிருந்தான். தேவன் பேசின வார்த்தையை அவன் தியானித்துக் கொண்டிருந்தான். யோசுவாவை பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் வழி நடத்துவதற்கு தேவன் என்ன சொல்லுகிறார்? இந்த வார்த்தையை நீ தியானம் பண்ணு, இந்த வார்த்தை உன் வாயை விட்டு விலகாமல் இருக்கட்டும். அப்ப இந்த வார்த்தை அவனை என்ன செய்தது? அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதற்கு தேவையான ஞானத்தை கொடுத்தது. Glory to God. அப்போ தேவனுடைய வார்த்தையை நீங்க வாசிக்கணும். நாலேஜ் ஆஃப் காட் நம்மளை கரெக்ட் பண்ணும், சரியான பாதையில் அது நம்மளை நடத்துங்க. நீங்க நினைக்கிறீங்க, இன்னைக்கு அநேகர் சாதாரணமாக சொல்லுகிற ஒரு பதில் என்ன தெரியுமா? எனக்கு ஜெபம் பண்ண நேரம் இல்லை பாஸ்டர், வேத வாசிக்க நேரம் இல்லை பாஸ்டர். எனக்கு அன்பான சகோதரனே, வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையை உயர்த்தினவர், யோசுவாவை தேவன் வழிநடத்தினவர், உங்களையும் வழிநடத்துவதற்கு ஒரு சிறந்த தலைவனாய், ஒரு சிறந்த ஒரு அதிகாரியாய் உன்னை கர்த்தர் மேன்மையான இடத்தில் வைப்பார். எப்பொழுது? இந்த வேத வசனத்தை நீ வாசிக்கும் பொழுது. நான்காவது, சர்வ் அதர்ஸ். மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். நீங்க வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக இருங்க. கலாத்திய ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்க. சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாமிசத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். இதில் ஊழியம் செய்யணும், சுயமாய் அல்ல.
அன்பினாலே ஒருவருக்கொருவர் நீங்கள் ஊழியம் செய்யக்கூடியவர்களாயிருக்க வேண்டும். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டு உள்ள வசனம் வர வாசித்து பாருங்களேன். ஆண்டவர் அங்க சொல்றாருங்க, யாராகிலும் பெரியவனாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடக்காரனாயிருக்க கடவன். எவனாகிலும் முதன்மை உள்ளவனாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாயிருக்க கடவன். Glory to God. வேதம் சொல்லுகிறது, தேவன் இந்த உலகத்தில் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஊழியம் செய்கிறவராயிருந்தார். உங்க வாழ்க்கையில கட்டாயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த ஊழியத்தை செய்யுங்க. அந்த ஊழியம் அன்பின் அடிப்படையில் இருக்கட்டும். யாராகிலும் ஏதாகிலும் தேவையோடு இருப்பார்களே ஆனால் அந்த தேவைகளை நீங்கள் அறிந்த பொழுது உங்களால் முடியும் அப்படின்னா அந்த தேவையை சந்திங்க. கட்டாயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் மேன்மை அடைவதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு மனிதன் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பலனடைய வேண்டுமேயானால், விசுவாசத்தில் பலனடைய வேண்டுமேயானால், முதலாவது தன்னுடைய பலகீனத்தை ஒத்துக்கொள்ள வேண்டும். அந்த பலகீனத்திற்கு தேவன் தேவை என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, அவனுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட ஜெபம் இருக்க வேண்டும். தேவனோடு கூட உள்ள ஒரு உறவை அவன் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மூன்றாவது, தேவனுடைய வார்த்தையை அவன் தியானிக்கிறவனாக, வாசிக்கிறவனாக, அதையே சிந்திக்கிறவனாக அவன் இருக்க வேண்டும். நான்காவது, மற்றவர்களுக்கு இயேசுவினுடைய ஊழியத்தை, அவருடைய அன்பின் ஊழியத்தை உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார்.